மானாமதுரை ரயில் நிலையத்தில் அலங்கோலமாக காட்சியளிக்கும் டிக்கெட் பரிசோதகர்களின் ஓய்வறை. வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கும் டிக்கெட் பரிசோதகர்கள். எட்டு மணி நேரத்துக்கும் மேலாக ரயிலில் பயணித்து வேலை செய்து வரும் டிக்கெட் பரிசோதகர்கள் குறிப்பிட்ட ரயில் நிலையங்களில் இறங்கி ஓய்வெடுப்பதற்கு ஒவ்வொரு ரயில்வே சந்திப்புகளில் டிக்கெட் பரிசோதகர் ஓய்வறை ஒன்று இருக்கும். ஆனால் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ரயில்வே சந்திப்பில் இருக்கும் டிக்கெட் பரிசோதகர் ஓய்வறை அசுத்தமாக காட்சியளிக்கிறது. இந்த அறையில் அழுக்கு படிந்த தலையணை போர்வைகளும் அதன் மேலேயே படுத்து உறங்கி டிக்கெட் பரிசோதகர்கள் எழுந்து செல்லும் மோசமான நிலை நிலவி வருகிறது. தற்போது இந்த ஓய்வறையில் எந்தவித அடிப்படை வசதியும் இல்லாமலும், குறிப்பாக ஆறு பேர் ஓய்வெடுக்க அறைகளில் கட்டில்கள் போடப்பட்டிருந்தாலும் மின்விசிறிகள் தலையில் எப்பொழுது விழுமோ என்று ஓட்டை உடசல் உடனும் அங்கு இருக்கும் ஏசி பழுதாகி பல மாதங்கள் ஆகியும் அதனை சரி செய்யாமலும் இருந்து வருவதால் டிக்கெட் பரிசோதகர்கள் அவதியடைந்து வருகின்றனர். பல்வேறு இடங்களில் இருந்து ரயிலில் பயணித்து அழைத்து வரப்படும் டிக்கெட் பரிசோதகர்களின் ஓய்வு எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். உடனடியாக ரயில்வே நிர்வாகம் டிக்கெட் பரிசோதகர்களுக்கு முறையாக சுத்தமான அறைகளையும் அவர்களுக்கு தேவையான தலையணை மற்றும் போர்வைகள் ஆகியவற்றை சுத்தமாக கொடுக்கவும் டிக்கெட் பரிசோதகர்கள் தரப்பில் கோரிக்கை எழுந்துள்ளது. குறிப்பாக இந்த அறையிலேயே சுத்தமாக வைத்திருக்க வாசகம் அடங்கிய சிறிய அளவிலான போர்டுகள் வைக்கப்பட்டு இருப்பதுதான் கொடுமையிலும் கொடுமை. உடனடியாக மதுரை கோட்ட ரயில்வே அதிகாரிகள் பரிசோதகர்கள் அறையை முறையாக பராமரிப்பு செய்து கொடுக்கும்படி கோரிக்கை எழுந்துள்ளது.